டெய்லி போறவனுக்கு எப்படி இருக்கும் எனக்கு ஹந்தி தெரியாது இங்கிலீஷ் இங்கிலீஷ் பிளீஸ் டெல் இங்கிலீஷ் ஐ டோன்ட் இந்தி பிளீஸ் இங்கிலீஷ் ஆர் தமிழ் சொல் சொல் எனக்கு நீ பேசுறது புரியல சொல்லு கட்டுறேன் தமிழ் என்னத்துக்கு வண்டி லட்சி நீ சொல்றது புரியல ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ் எனக்கு ஹிந்தி தெரியாது இங்கிலீஷ் டெல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் பிளீஸ் டெல் இங்கிலீஷ் ஐ டோன்ட் நோ இந்தி பிளீஸ் இங்கிலீஷ் ஆர் தமிழ் பிளீஸ் டெல் பிளீஸ் ஸ்பீக் இங்கிலீஷ் வாட் ஐ டூ டெல் திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க எல்லாம் வந்து அராஜகம் பண்றீங்களா இங்க உட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ பாட்டி லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற மூணு மணி நேரமா நேரமா இல்ல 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 மணி மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ் போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற வந்து கேட்டா பைன குடுங்க தமிழ் தெரியாதனா நீ ஏன் உட்காந்துருக்கீஸ் இங்கிலீஷ்ல சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லு மீடியா இட் எது உட்காந்துருக்க ஏன் வெட்டியா இருக்கே தெட்ட திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து என்ன பாஸ் நீ என்ன பேசுற என்ன லாங்குவேஜ் பேசுற நீ என்ன லாங்குவேஜ் பேசுற சொல்லு டேக் என்ன பேசுற பே ਨਹੀਂ எல்லாம் கேக்க யாருமே இல்ல நீ கம்ப்ளைண்ட் இன்னைக்கு ஒரு முடிவு டாம போக மாட்டான் என்ன நீ என்ன நான் நீ என்ன சொல்றேன்னு புரியல புரியிற மாதிரி சொல்லு புரியுற நீ என்ன சொல்லணுமா தமிழ் தெரியாது இங்கிலீஷ் பேசு ஒன்லி ஹிந்தி எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு ஹிந்தி தெரியாது சொல்லு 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 தமிழ்ல சொல்லு புரியல புரியல இல்ல எனக்கும் புரியல நீ பேசுறது ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு இல்ல தமிழ்ல பேசு சொல்லுரி சொல்லு எதுக்கு வெட்டியா உட்காந்துருக்க என்ன பண்ணி வச்சிருக்க என் வண்டியை லாக் பண்ணிருக்க நான் மூணு மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டி அதுக்கு காசு கொடுத்துருக்கேன் வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சிட்டு வந்து கேட்டா ஐநூறு ரூபா சரி ஐநூறு ரூபாய் பைன கூடுனா நீ லாக் எடுக்க மாட்டேங்கிற உனக்கு இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத இல்ல தமிழ்ல பேசு எனக்கு ஹிந்தி தெரியாது என்ன பண்ணுங்கற உனக்கு தமிழ் தெரியாது இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற

வா இன்னைக்கு நீங்க வாங்க சொல்லு என்ன கலித என்ன சொல்லு சொல்லுறியா வர சொல்லு உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு இன்னைக்கு பேசுவோம் இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம் இந்த ஐநூறு ரூபா பைன் என்னன்னு கேட்போம் ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்களே உட்கார்ந்து தானே இருக்கீங்க வர சொல்லு வர சொல்லு

नो भैया आप जाकर उधर बात कर रहे हैं मेरे साथ कर रहा है मैं एंट्री मैन हूँ, नॉट अ मैनेजर राइट है टेल हू इज द सुपरवाइजर आई वांट टू स्पीक सुपरवाइजर टेल हू इज द सुपरवाइजर आई वांट टू स्पीक इन तमिल और इंग्लिश हू इज द सुपरवाइजर हैन सर नो तमिल नॉट इन इंग्लिश ओनली انا سنج انا में उल्ले पनाते கட்டி போட்டு வச்சிருக்கான் வண்டியா

ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஹோல் என்ன கேட்ட வார்த்தை இந்தி தெரியாதுன்னு சொல்லி கெட்ட வார்த்தை பேசுறீங்களா கெட்ட வார்த்தை நாலு மணி நேரம் உள்ள வண்டியா போட்டு நாலு மணி நேரம் வண்டியா உள்ள போட்டுருக்கா ஏ நாலு மணி நேரம் ஏ நாலு மணி நேரம் போட்டு பணம் கட்டிருக்கேன் எடுத்து பாரு